Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது national institute of technology Andhra பிரதேசில் நிறைய வேகன்சி வந்திருக்கு. 10th level, +2 level, ITI முடித்தவங்களுக்கு, diploma முடித்தவங்களுக்கு, இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு, degree முடித்தவங்களுக்கான நிறைய வேகன்சி வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தினம் தினம் வந்துட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு சின்ன லெவல் போஸ்ட்லேருந்து மேலே போக போகிறேன், ஓகேங்களா? அதாவது first 10th level post, +2 level post, degree level post, இந்த மாதிரி படிப்படியாக எல்லா போஸ்ட்டும் நான் காமிச்சிக்கிட்டே வருவேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தா தான் நான் சொல்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு புரியும். சப்போஸ் ஏதாச்சும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணால் கூட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏதாச்சும் அதுதான் ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல வேண்டியதாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஸ்கிப் ஆகி ஸ்கிப் ஆகி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹால் டிக்கெட் ரிஜெக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்க்காட்டியும் நீங்கள் வந்துட்டு கொடுக்குற டீட்டெயிலை ஃபுல்லாக படிக்கணும். இல்லாட்டி வீடியோ வந்துட்டு நான் சொல்லியிருக்கிற வீடியோவில் முக்கியமான கான்செப்டை முழுமையாக கேட்டால் தான் புரியும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போஸ்ட் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து செக்யூரிட்டி கார்டு அட்டண்டன்ட் மெயில், ஓகேங்களா? இதுக்கு வந்து என்ன எத்தனை போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 போஸ்ட்டு. குரூப் சி போஸ்ட் வந்துட்டு இது. அப்புறம் வந்துட்டு பே பார்த்துக்கோங்க, 5200லேருந்து 20,200 பே. இது வந்து கிரேடு பே வந்து 1800, ஓகேங்களா? இப்போ 7th pay commission படி இது வந்து 18,000 வந்து பேசிக்கு. ஏஜ் பார்த்துக்கோங்க 18 to 27, ஓகேங்களா? என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஆர் ஐடிஐ முடித்தவங்களுக்கு வந்துட்டு இதுக்கு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம், ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஸ்டெனோகிராஃபர். மொத்தம் ஒரே ஒரு வேகன்சி. +2 முடிச்சுட்டு 80 வேர்டு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்டெனோகிராஃபி முடித்தவங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஒரு போஸ்ட் வந்துட்டு சீனியர் அசிஸ்டன்ட். மொத்தம் வந்து 2 வேகன்சி. கிரேடு பே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. +2 முடிச்சுட்டு டைப்ரைட்டிங் தெரிஞ்சவங்க வந்துட்டு இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். டைப்ரைட்டிங்னா உங்களுக்கு வந்துட்டு டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் தேவை கிடையாது. உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சாலும் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சர்டிஃபிகேட் தேவை கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சர்டிஃபிகேட் தேவை. இது வந்துட்டு ஒரு மத்திய அரசு பணி, ஓகேங்களா? +2 முடிச்சுட்டு உங்களுக்கு டைப்பிங் நல்லா ஸ்பீடாக வரும்னா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது வந்துட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட், ஓகேங்களா? மொத்தம் 9 வேகன்சி. +2 முடிச்சுட்டு டைப்பிங் தெரிஞ்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் பார்த்துக்கோங்க 27. சம்பளம் பார்த்துக்கோங்க 5200லேருந்து 20,200. கிரேடு பே வந்துட்டு 2000, ஓகேவா? அடுத்து வந்துட்டு சூப்பரண்டன்ட் இல்லாட்டி அக்கௌண்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சுலர் degree recognised university இல்லாட்டி வந்துட்டு master degree from a recognised university, ஓகேங்களா?
பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. First class bachelor degree equal recognised university. Superintendent இல்லாட்டி அக்கௌண்டன்ட் மொத்தம் வந்து 5 வேகன்சி. கிரேடு பே வந்து 4200, பேசிக் பே வந்து 9300 34,400. Not exceeding 30 years. Age வந்துட்டு not exceeding 30 years. இது இவங்க கொடுத்துருக்கிற ஏஜ் எல்லாமே யூஆருக்கானது. ஓகேவா? நீங்கள் வந்துட்டு சப்போஸ் வந்துட்டு ஓபிசியோ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டோ இருந்தால் வந்துட்டு ஏஜ் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து requirement for the senior work assistant, senior technician, not exceeding 33. அதாவது யூஆருக்கு வந்துட்டு 33 வயசு வரைக்கும் இருக்குது. மொத்தம் வந்து 5 வேகன்சி. நிறைய கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே வந்திருக்காங்க. இத்தனை பேருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து +2 முடிச்சுட்டு ஐடிஐ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். வெறும் ஐடிஐ மட்டும் முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு diploma முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். diploma அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா diploma civil, electrical, mechanical, electronics, ECE இது எல்லாருமே அப்ளை பண்ணலாம். டிசைரபிள் அப்படின்னு கொடுத்துருக்கிறது வந்துட்டு அவங்க வந்து விரும்பத்தகுந்த கல்வி எக்ஸ்பீரியன்ஸாக கேட்டிருக்காங்க. எசென்சியல் அப்படின்னா தான் வந்துட்டு ரொம்ப கம்பல்சரியாக அவங்க பார்ப்பாங்க. டிசைரபிள் இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கவலை கிடையாது. உங்களுக்கு இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். குவாலிஃபிகேஷனை நல்லா படித்து பார்த்துக்கோங்க. சீனியர் டெக்னீஷியன், சீனியர் ஒர்க் அசிஸ்டண்ட்டுக்கு என்னென்ன கேடரில் இருக்கிறவங்க எல்லாமே அப்ளை பண்ணலான்றதை அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? +2, அதுக்கப்புறம் வந்துட்டு ITI, fitter, machinist, electronics, automobile. அதுக்கப்புறம் வந்துட்டு எகைன் ஐடிஐ முடிச்சுட்டு 2 இயர் வந்துட்டு ட்ரேட் அப்ரெண்டிஸ் முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அப்புறம் diploma முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து technician, laboratory assistant, work assistant மொத்தம் வந்து 15 வேகன்சி. குரூப் சி போஸ்ட்டு, மொத்தம் 27 வயசுக்கு கீழே பார்த்துக்கோங்க. பிஎஸ்சி யார் யார் அப்ளை பண்ணான்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி, பயோகெமிஸ்ட்ரி முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அல்லது +2 முடிச்சுட்டு ஐடிஐ கோர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். Fitter, welder, machinist, electrical, automobiles. அல்லது மெட்ரிக்கில் முடிச்சுட்டு 2 இயர்ஸ் ஐடிஐ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். அல்லது diploma முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேவா? diploma காமிச்சிருக்காங்க. Civil, electrical, mechanical, electronics, communication engineering, computer science engineering எல்லாமே காட்டியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல வேகன்சி. பல்காக எல்லாமே வந்திருக்கு friends. Senior technical assistant, assistant engineer, senior engineer. இந்த diploma முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். பிஇ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். என்னென்ன கோர்ஸ்னு அவங்களே காமிச்சிருக்காங்க. பிஇ வந்து civil, mechanical, computer science engineering. ஓகேங்களா? சப்போஸ் diploma அப்படின்னு பார்த்தீங்கன்னா mechanical, civil, computer science engineering. PGDCA இருக்கிறவங்க வந்துட்டு அப்ளை முன்னுரிமை தரப்படும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கம்பல்சரி கிடையாது, டிசைரபிள் தான், எசென்சியல் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து technical assistant, junior engineer, Senior pharmacist, SAS assistant அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 15 போஸ்ட்டு, குரூப் பி போஸ்ட்டு. 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு கிளாஸ் பேச்சுலர் degree, நிறைய அதாவது degree முடித்தவங்க அப்ளை பண்ணலாம், diploma முடித்தவங்க அப்ளை பண்ணலாம், பிஇ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஏன்னா எல்லா கேட்டகரியும் கலந்து கலந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து செக்யூரிட்டி ஆஃபீஸர், இதுக்கு மேலே இருக்கிற எல்லா போஸ்ட்டுமே வந்துட்டு ஹை லெவல் போஸ்ட்டு தான். டாக்டர் முடித்தவங்க, எம்பிபிஎஸ் முடித்தவங்க, இந்த மாதிரி போஸ்ட்டு. அதனால் வந்துட்டு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் வந்துட்டு இன்ஜினியரிங் முடித்த எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இந்த பிடிஎஃப் லிங்க்கை நான் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? கீழே நான் இந்த பிடிஎஃப் லிங்கை கொடுத்துருக்கேன். நீங்கள் முழுமையாக படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகே, இது வந்துட்டு நம்ம பார்த்தது வந்துட்டு இது வரைக்கும் நம்ம பார்த்தது எந்தெந்த போஸ்ட் அப்படின்னு பார்த்தோம். ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஆல்ரெடி 2017 செப்டம்பரில் வந்திருக்கு. அப்போ அப்ளை பண்ணவங்க மீண்டும் அப்ளை பண்ண தேவையில்லை. இப்போ வந்து புதுசாக இந்த எகைன் விட்டுருக்காங்க, கொஞ்சம் சீட் அதிகப்படுத்தி விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி 2017 அப்ளை பண்ணவங்க அப்ளை பண்ண தேவை கிடையாது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இன்னும் எக்ஸாம் நடத்தலை, புதுசாக சம் போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. டிடி வந்துட்டு எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 500 ரூபா வந்துட்டு யுஆரும் ஓபிசியும் வாங்கணும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ வந்துட்டு 250 ரூபா வாங்கணும். என்ன டிடி அட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் என்ஐடி ஆந்திர பிரதேஷ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது வந்துட்டு இன்கம்ப்ளீட்டாக எந்த ஸ்பேஸையும் விடாதீங்க அப்ளிகேஷனில். ஒரு சப்போஸ் அப்ளிகேஷனில் ஏதாச்சும் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு எதுவும் அது மேட்ச் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஏ அப்படின்னு போடணும், not applicable அப்படின்றத போடணும். ஸ்பேஸ் எதுலையுமே விடக்கூடாது. ஓகேங்களா? லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டேட் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அக்டோபர் 15ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அட்ரஸ் காமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? National Institute of Technology Andhra Pradesh, Sri Akula Gogaiah Institute of Engineering Technology campus, Parthiva, opposite 3F Industrial, Tadipillagunta Mandal, West Godavari district, India. ஃபுல்லாக பார்த்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான். எப்போக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 15 ஈவினிங் 5:30க்குள்ளே. கவருக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல் ஃபோட்டோ காப்பீஸ், அதாவது அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு செல்ஃப் அட்டஸ்டட் தான் எல்லாமே. எந்தெந்த டாக்குமெண்ட் வைக்கிறீங்களோ எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டடு. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து A4 சைஸில் தான் இருக்கணும். அதை விட பெரிய சைஸில் நீங்கள் அப்ளிகேஷன் பிரிண்ட் எடுக்காதீங்க. அப்ளிகேஷன் மேலே வந்துட்டு உங்களுடைய பேர், candidate name, apply for the post, இந்த ரெண்டையுமே வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி. ஓகேவா? இதுதான் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடி எடுக்கணும். எந்த அப்ளிகேஷனில் எதையுமே எம்டியாக விடக்கூடாது. என்ஏ, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷன் அது பொருந்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து என்ஏ. சப்போஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா not applicable அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். சும்மா ஐஃபன் இந்த மாதிரிலாம் போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எதை தான் வச்சு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th Mark sheet xerox copy compulsory, +2 mark sheet xerox copy compulsory, உங்களுடைய ஏஜ் ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே கம்பல்சரி. ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு ஒரு ப்ரூஃப், ஏதாச்சும் ஒரு ஆதார் காப்பி ஜெராக்ஸ், இந்த மாதிரி எல்லாமே வச்சு அப்ளை பண்ணணும். ஓகே, இது வந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ வந்து அப்ளிகேஷன் பார்த்துடலாம். இதுதான் அப்ளிகேஷன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்துட்டு ஃபில் பண்ணாதீங்க, அப்ளிகேஷன் நம்பரை வந்து ஃபில் பண்ணாதீங்க, அவங்க போட்டுப்பாங்க. டிடி நம்பரை ஃபில் பண்ணிவிடுங்க. டிடி வாங்கின நம்பர், எந்த டேட்டில் டிடி வாங்குவீங்க, எவ்வளோ அமௌண்ட் வாங்குனீங்க, எந்த பேங்கில் வாங்குனீங்கன்றதை ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் போட்டிருக்கணும், இன்க்ளூடிங் ஃபோட்டோ. ஃபோட்டோவுக்கு மேலே கூட வந்துட்டு செல்ஃப் அட்டஸ்டட் போட்டிருக்கணும். மற்ற எல்லா டாக்குமெண்ட்டையும் கரெக்டாக அட்டாச் பண்ணி அனுப்புங்க. Post applied for name of the application, father, உங்களுடைய stage, address, communication address, date of birth, nationality, caste tick பண்ணிவிடுங்க. அதாவது சப்போஸ் நீங்கள் எங்கேயாச்சும் ஒர்க் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயாகவே இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேருந்து ஒரு லெட்டர் வச்சு தான் அப்ளை பண்ணணும். என்ஓசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான், நமக்கு நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கிடையாது. மற்ற எல்லா டீட்டெயிலையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ளிகேஷனாக நீட்டாக தெளிவாக ஃபில் பண்ணுங்கள். ஃபுல் பண்ணி அக்டோபர் 15ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் அனுப்பணும். இது வந்துட்டு ரெண்டு பேருடைய அட்ரஸ் வந்துட்டு உங்களுக்கு கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. உங்களுடைய வீட்டுக்கு நியர்பை இருக்கிற ரெண்டு பேரோட நேமு, அவங்க பண்ணுற தொழில், அவங்களுடைய அட்ரஸ். சப்போஸ் நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வந்து உங்களுடைய கேரக்டர் அண்ட் பிஹேவியர் பற்றி வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால் ரொம்ப தெரிஞ்சவங்களுடைய நேம், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தெரிஞ்சவங்களுடைய நேமு, அவங்களுடைய ஆக்குபேஷன், என்ன தொழில் பண்ணுறாங்க, என்ன அட்ரஸ், அவங்களுடைய அட்ரஸ் எழுதி அனுப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே. அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்டை என்க்ளோஸ் பண்ணுறீங்கன்றதை தெளிவாக எழுதிடுங்க. Suppose SSLC mark sheet xerox copy, அப்புறம் வந்து HSC xerox photo copy, degree level photo copy அப்படின்றத நீட்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு அக்டோபர் 15ஆம் தேதிக்குள்ளே அனுப்பிடுங்க. இதுதான் அதோடைய வெப்சைட். ஓகே, நான் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஆந்திர பிரதேஷோடைய வெப்சைட். இங்கே போனீங்கன்னா நீங்கள் எல்லாமே பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரெக்யூர்மெண்ட் அப்படின்னு இருக்கும். இந்த ரெக்யூர்மெண்ட்டில் போனீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனு, எந்தெந்த வேகன்சி, எவ்வளோ சீட் வந்திருக்கு, யார் யார் அப்ளை பண்ண, எந்தெந்த குவாலிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்துட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்பல்சரி தெரிய வேண்டியது ஜென்ரல் ஜிகே, மேத்ஸ், இங்கிலீஷ், இந்த மூணுமே இருந்தால் போதும், நீங்கள் வந்துட்டு பாஸ் பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்ச ஸ்டேட் கவர்மெண்ட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் வந்துட்டு பாஸ் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நீங்கள் அதிகமாக மனப்பாடம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து மேத்ஸ் தெரியணும், ஜிகே, ஸ்டாண்டர்ட் ஜிகே கொஞ்சம் புக் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். நான் ஒரே ஒரு புக் சொல்கிறேன், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Arihant, ARIHAND, Arihant publication general knowledge அப்படின்ற ஒரு புக்கு வாங்குங்க. ஓகேங்களா? இது 120 ரூபா தான். இங்கிலீஷில் தான் அந்த புக் இருக்கும். இந்த எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும்.
கொஸ்டின் வந்துட்டு ஹிந்தி இருக்கும் அல்லது இங்கிலீஷில் இருக்கும். அந்த ஹரியந்த் புக்கு வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். அதில் இருக்கிற ஜிகேவை நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் RS Agarwal book. English வந்துட்டு உங்களுடைய 10th புக்கை எடுத்துகிட்டு பேசிக் இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது 8th 9th 10th புக்கை எடுத்து கிராமர்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க, நம்ம என்னென்ன படித்தோன்றதை அது மட்டுமே நல்லா தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இங்கிலீஷில் நீங்கள் வந்து பிக்கப் பண்ணிடலாம். மேத்ஸு, ஜென்ரல் நாலேஜ், இங்கிலீஷ். ஓகேங்களா? ஏன் இந்த நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீஸ் வந்துட்டு 500 ரூபா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 500 ரூபா ஃபீஸ் வாங்கி வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நல்லா ஹெவியாக படிச்சுட்டு போகணும். சப்போஸ் ஒருத்தர் 2 அப்ளிகேஷன் 3 அப்ளிகேஷன் கூட போடணும். ஆனால் ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தனித்தனி அப்ளிகேஷனாக போடணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? 2-3 அப்ளிகேஷன் கூட போடலாம். நீங்கள் வந்துட்டு ஒர்க் அசிஸ்டண்ட்டுக்கும் போடலாம், டெக்னீஷியனுக்கும் போடலாம், ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் போடலாம், சீனியர். பட் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து ஃபீஸ் தனித்தனியாக நம்ம டிடி வாங்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் அப்படி போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பக்காவாக படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? நான் ஃபீஸ் கட்டி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. புக்கு கூட நான் சொல்லிட்டேன், ஹரியந்த் பப்ளிகேஷனோடைய general knowledge book, ARIHAND general knowledge book, RS Agarwal maths book. நீங்கள் படித்த 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு லெவலில் இங்கிலீஷ் கிராமர் நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாமே என்னென்னா நம்ம சினானிம்ஸ் படித்தோம்னா அது இது மாதிரி தான் இருக்கும். SVO போட்டேன் இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கிலீஷ் பேசிக் இங்கிலீஷ் தான் இருக்கும். ஓகேங்களா? அது மட்டுமே நல்லா படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends, thank you.